Signature ஆறு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மகா சிவராத்திரி, அதாவது வருடத்தில் ஒரு முறை வரும் மகா சிவராத்திரி அன்று நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பத்தி தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். இப்போ சிவன் ராத்திரி அன்று நாம முழிச்சிருக்கணும், பூஜைகள் செய்யணும், சிவநாமத்தை சொல்லிக்கொண்டே இருக்கணும் அப்படின்னு அனைவருக்கும் தெரியும். இதுல ஒரு பெரிய உண்மை ஒன்று இருக்கின்றது. அது என்ன அப்படின்னா அனைவருக்கும் தெரிந்தும் இருக்கலாம், தெரியாமலும் இருக்கலாம். இப்போ முதன் முதல்ல இந்த பணம் அப்படிங்கிற விஷயத்த அனைவருக்கும் பொதுவாக கொடுத்தது சிவபெருமானே ஆவார். அப்போ ஐஸ்வரேஸ்வரர் அப்படிங்கிற திருநாமத்தோடு திருப்பெயர் கொண்ட சிவ கடவுளாக இருந்தவர் அவரிடமிருந்து மகாலட்சுமி தேவி கேட்டு வாங்கி கொண்டதாக ஐதீகங்கள் இருக்கின்றன. அப்போ மகா தயால உள்ளம் கொண்ட சிவக்கடவுளை நாம் வணங்கும் பொழுது நமக்கு பண கஷ்டமும் நீங்கும் அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மையாகும். இப்ப இந்த சிவராத்திரி அன்று நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு பார்த்தா, ஊமத்தங்காய் விளக்கு நாம ஏற்கனவே ஐந்து வருடங்களுக்கு முன்பு இந்த பதிவு போட்டது. டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க்ல இருக்கு, நீங்க அந்த வீடியோவையும் நீங்க பார்க்கலாம். இப்போ ஊமத்தங்காய் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு ஆகும். அந்த ஊமத்தங்காய் சிவக்கடவுளுக்கே உரியதானது அப்படின்னா அதை மறுக்கவே முடியாது. அந்த ஊமத்தங்காய் உங்களுக்கு கிடைச்சா இந்த சிவன் ராத்திரியின் பொழுது நீங்க அந்த விளக்கேற்றி அதில் தீபம் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி வழிபடலாம். அது உங்களுக்கு மாபெரும் சக்தியை கொடுக்கும். எப்பவெல்லாம் அந்த விளக்கு ஏத்தலாம் அப்படின்னா பிரதோஷ காலத்துல கண்டிப்பாக ஏற்றி நிறைய நிறைய பலன் கண்டவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதனால நீங்க அதை தாராளமாக செய்து கொள்ளலாம். அடுத்ததாக என்ன செய்யலாம் அப்படின்னா, சிவ பெருமானுக்கே உரிய விபூதி, ருத்ராட்சம், லிங்கம், வில்வ இலை, நீர், இதை நீங்க கண்டிப்பாக வைத்து வணங்கலாம். என்ன வைக்கிறீங்களோ, என்ன சிவக்கடவுளுக்கு கொடுக்குறீங்களோ அது உங்களுடைய விருப்பம். ஆனா முக்கியமாக இந்த ஐந்து விஷயங்களும் அங்கே இருக்கணும். தியானங்கள்ல என்ன செய்யணும் அப்படின்னா மௌனமாக இருக்கணும். தியானங்களே மிகச்சிறந்த தியானம் என்ன அப்படின்னா மௌனமாக இருப்பது அப்படிங்கிற விஷயம்தான். அந்த நேரத்துல மௌனமாக இருந்து மனதில் எழும் அந்த ஒளி நமச்சிவாயா அப்படிங்கிற ஒரு திருநாமத்தை உச்சரித்துக் கொண்டிருக்கலாம். வேறு சிவநாமங்கள் தெரிந்தாலும் உச்சரித்துக் கொண்டே இருக்கலாம். அந்த சத்தம் வெளியிட வேண்டும் அப்படிங்கிற அவசியம் இருக்கலாம். மௌனத்துல தெய்வத்தை பத்தி உச்சாடனம் செய்யும் பொழுது அந்த மௌனம் நிலையானதுதான், வேறு நிலையாக இருக்காது அப்படிங்கிறதுக்காக செய்து கொள்ளலாம். இந்த விஷயங்களை எல்லாம் இந்த சிவராத்திரியின் போது செய்து கொள்ளலாம். ஆலயத்திற்கு செல்ல வேண்டும் அப்படின்னாலும் நீங்க செல்லலாம். முழு நேரம் நீங்கள் விழித்திருக்கலாம். விழித்திருக்க முடியாதவர்கள் மூன்று மணி நேரம் விழித்திருக்கலாம். அந்த மூன்று மணி நேரம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா பதினொன்னு, பன்னிரெண்டு, ஒரு மணி அப்படி நீங்க முழிச்சிருக்கலாம். அதாவது பத்து மணிக்கு மேல நீங்க மூன்று மணி நேரம் முழித்திருக்க நிறைய நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும். இப்படியாக இந்த சிவன் ராத்திரியை நீங்க மிக எளிதாகவும் உங்களுக்கு ஏற்றவாறும் நீங்கள் இயல்பாக்கி கொண்டு வழிபாடு செய்யலாம். ஐஸ்வரேஸ்வரராக இருந்து பூமிக்கு செல்வத்தை அள்ளி அள்ளி வாரி வாரி கொடுத்த அந்த சிவக்கடவுள் சிவனாக இருந்தாலும் அனைத்து வளங்களையும் உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பார். இந்த விள தீபமும் ஊமத்தங்காயின் தீபமும் அவருக்கு அந்த மௌனமாக இருக்கும் இந்த விரத முறைகளையும் நீங்கள் செய்து கொண்டால் உங்களுக்கு நல்ல நல்ல விஷயங்களை அவர் அள்ளி அள்ளி கொடுப்பார் அப்படிங்கிறது தான் ஒரு உண்மையான விஷயத்தை நாம பார்த்தோம். நமச்சிவாயம் வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் வாழ்க அப்படிங்கிற ஒரு திருநாமத்தோடு இந்த பதிவை நாம முடிச்சுக்குவோம். நீங்க அனைவரும் இதை உங்களால் இயன்றவரை செய்து உங்கள் உடல் உபாதைகளுக்கு ஏற்றவாறு உங்களுடைய காலச்சூழலுக்கு ஏற்றவாறு நீங்கள் வணங்கி வழிபட இந்த பதிவு உங்களுக்கு உதவியாக இருக்கும் என நம்புகின்றோம்.